தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒழுக்கமான போதகர்களின் சபைக்கு போங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக கோவையிலே ஜான் ஜெபராஜ் பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்தது. அவர் ஒரு தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவர், பூர்வீகமாக கொண்டவர், கோயம்புத்தூரில் செட்டில் ஆகியிருக்காப்புல. இப்போ புற்றைசல் போல இந்த போதகர்கள் வந்து பெருகிட்டு இருக்காங்க. இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வேலையில்லா திண்டாட்டம். இந்த வேலையில்லா திண்டாட்டத்தின் காரணமாக நிறைய பேர் ஊழியத்துக்கு வர்றோம் அப்படின்னு ஊழிய பாதையை தேர்வு செய்கிறாங்க. இவங்களுக்கு இந்த போதகர் படிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பைபிள் காலேஜில் ஓராண்டு காலம் அல்லது இரண்டாண்டு காலம் தான் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இந்த பைபிள் கோர்ஸ் முடிச்சுட்டு அவங்க சிம்பிளாக ஒரு கூரையை போட்டு சபையை ஆரம்பிக்கிறாங்க. காசு வந்தோடனே ஒரு செட்டு போடுறாங்க, அப்புறம் கட்டடம் கட்டுறாங்க, அப்புறம் பிரம்மாண்டமாக கட்டுறாங்க. அப்புறம் விசுவாசிகள் எண்ணிக்கை ஆரம்பமான அதிகமான உடனே காணிக்கைகள் வர ஆரம்பிக்குது, எல்லா செட்டையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
சோப்பு போடலனா
நீ கத்தோலிக்க திருச்சபையில் பார்த்தீங்கன்னா ஒரு குருவானவர், ஒரு ஃபாதர், அவருக்கு எத்தனை வருஷம் படிப்புனா குறைந்தது பத்தாண்டுகள் இருக்குது.
அது கொடுக்குற சோப்பு தானே. இல்ல சாத்தி சாப்பிடுறியா?
பத்தாண்டுகள்லேருந்து பதினைந்து ஆண்டுகள் வரைக்கும் கூட படிக்கணும். கார்மேல் சபையெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்டுகள் அந்த கோர்ஸு, டைசிஸில் வந்து பத்தாண்டுகள் அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஈரப்பதம் அந்த பவுடர் இருக்குல்ல, வெள்ளை ஆரஞ்சு கலர்
அவ்வளோ படித்து தான் வந்து அந்த ஃபாதர் ஆகிறாங்க. ஆனால் இந்த போதகர்கள் ஓராண்டு காலம் இரண்டாண்டு காலம் பைபிள் கோர்ஸை படிச்சுட்டு அரைகுறை ஞானத்தோட தெய்வ பயம் இல்லாமல் இன்றைக்கி சபைகளை நடத்துகிறாங்க.
அது கிச்சன்ல தானே இருக்குல்ல.
ஆராதனை அப்படிங்கிற பேரில் ஆராதனையையும் ஆண்டவரையும் கேலி கூத்துறா கேலி கூத்தாக்குறாங்க. ஆண்டவரை வந்து புத்தியுள்ள ஆராதனை என்னன்னு சொல்லி கேட்டால் ஆவிக்குரிய ஆராதனை.
கேரட் பவுடர் இந்த தொடையில வரதுக்குலாம் போட்டேன்.
உன்னுடைய ஆவியும் கடவுளுடைய ஆவியும் ஒருங்கிணைக்கணும், அதுதான் ஆவிக்குரிய ஆராதனை.
அங்கெல்லாம் நம்ம மாய்ஸ்சரைசர்.
அதை விட்டுவிட்டு ஆடி பாடி அல்லோலப்படுறது வந்து ஆராதனை கிடையாது. உன்னுடைய ஆவியும் கர்த்தருடைய ஆவியும் ஒருங்கே இணையணும், அதுதான் ஆவிக்குரிய ஆராதனை, அதான் புத்தியுள்ள ஆராதனை. ஆனால் இன்றைக்கி ஆராதனைங்கிற பேரில் நல்லா ஆடி பாடி துதிச்சு ஒரு டைமிங்காக வேண்டி, ஒரு டைமிங் சந்தோஷத்துக்காக வேண்டி, நிரந்தரமான சந்தோஷம் கிடையாது, ஒரு டைமிங் சந்தோஷத்துக்காண்டி இந்த மாதிரி ஏற்படுத்தி மக்களை கவர்ந்தெழுத்து காணிக்கைகள் மூலமாக பணத்தை வசூல் பண்ணி இன்றைக்கி எல்லா ஒழுக்கக்கேடுகளையும் இன்றைக்கி ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஜெபராஜ் வந்து ஒரு சின்ன பிள்ளைக்கு முத்தம் கொடுத்துருக்காப்புல, ரெண்டு குழந்தைகளுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்துருக்காப்புல. நான் முத்தம் கொடுத்ததில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. அவருடைய டான்ஸ் ஆடும்போது அவருடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சு எல்லாமே பார்த்தாலே தெரியும் அவர் எவ்வளோ ஒழுக்கம் கெட்ட நபர் அப்படின்ட்டு. இதே மாதிரி இந்த சபைகள் நடத்துகிற நிறைய போதகர்கள், இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு சபை இருந்துச்சு ஒரு பத்து பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு ஃபைனான்சியர்கிட்ட கடன் வாங்கினாப்புல, கொடுத்த கடன் கொடுக்க முடியல. ஆனால் அந்த பாஸ்டர் பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு உட்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிப்பாப்லையா, விடிய விடிய தண்ணி அடிப்பாப்லையா.
அவர் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பூரா கிறிஸ்மஸ்க்கு கேக்கு எல்லாம் கொடுத்து கவர் பண்ணுவாப்லையா, முக்கியமானவங்களுக்கு மட்டும் சரக்கு கொடுத்து இது பண்ணுவாப்லையா. கடைசியில் ஃபைனான்சியர்கிட்ட கடன் அதிகமாகிடுச்சு. அந்த ஃபைனான்சியரை கூட்டிகிட்டு போய் சிறுமலை, திண்டுக்கல்லில் சிறுமலைக்கு மேலே கூட்டிகிட்டு போய் காரில் கூட்டிகிட்டு போய் அந்த ஃபைனான்சியரை கொன்று தீய வச்சு எரிச்சிட்டு வந்துட்டாப்புல. ஒரு பெந்தகோஸ்தே சபையை சேர்ந்த பாஸ்டர் தான். இன்னமும் நிறைய சபைகளில் போதகர்கள் வந்து பாலியல் சீண்டல்களில் ஈடுபடுறாங்க. இதுக்கு காரணம் விசுவாசிகள் வந்து ஒரு நல்ல மனநிலை அடையணும். வார்த்தையை போதிக்கிற சபைக்கு போங்க. நல்ல ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற, ஆண்டவருடைய வார்த்தையை உண்மையை உண்மைன்னு சொல்கிற சபைக்கு போங்க. வார்த்தையை திருச்சி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சபையை போகவே போகாதீங்க. வார்த்தையை திருச்சி சொல்லுவாங்க, அந்த சபைக்கு போகாதீங்க. வார்த்தையை இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற சபைக்கு போங்க. சும்மா அந்த ஆராதனை, நல்லா பாட்டு பாடுவாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, அந்த மாதிரி சபைக்கெல்லாம் போகாதீங்க. அடுத்தது, இந்த மாதிரி ஒழுக்கங்கெட்ட போதகர்கள் நிறைய பெருகிட்டு இருக்காங்க. இந்த ஒழுக்கங்கெட்ட போதகர்கள் சபைக்கு போகவே போகாதீங்க. ஆ நாளைக்கு போனீங்கன்னா உங்களை உங்கள் கிண்டல் பேசுவாங்க, எந்த சபையை சேர்ந்தவங்க, அதான் அவர் தான் ஜான் ஜெபராஜ், அந்த சபையை சேர்ந்தவங்க தான் அப்படிம்பாங்க. அப்போ அவருக்கு ஏற்பட்ட அதே நெகட்டிவ் இமேஜ், எதிர்மறையான பெயர் உங்களுக்கும் ஏற்படும். ஆகையால் நீங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில் வேரூன்றணும்னா, கட்டி எழுப்பப்படணும்னா நல்ல ஒழுக்கமான போதகர்களுடைய சபைக்கு போங்க. இறை வார்த்தையை எடுத்துரைக்கிற சபைக்கு போங்க. சும்மா அந்த ஆராதனை, ஆடிப்பாடி குதி குதிக்கிறது, தாவுறது, ஓடுறது, அந்த மாதிரி வல்ல இது அந்நிய பாஷை பேசி நல்லா அந்நிய பாஷை பேசுவாங்க, அந்த மாதிரி சபையெல்லாம் பார்க்காதீங்க. இறை வார்த்தையை உள்ளதை உள்ளதை எடுத்து சொல்கிற, போதிக்கிற நல்ல சபைக்கு போங்க. ஒழுக்கங்கெட்ட போதகர்கள் சபைக்கு போகாதீங்க.